இந்த உலகத்திலேயே முதல் கோவில் எந்த கோவில் அப்படின்றது தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இதில் நிறைய கோவிலோட லிஸ்ட் வரும். ஆனால் இந்த கோவில் இப்போ நீங்கள் பார்க்குற இந்த பூக்கோவில் தான் முதல் கோவில் அப்படின்னு என்னோட இடத்துலேருந்து நான் சொல்கிறேன். உங்களுக்கு என்னென்ன கோவில் அப்படின்றத நீங்களும் சொல்லுங்கள். மறக்காமல் இந்த வீடியோவை முழுசாக பாருங்கள். இந்த கோவில் எந்த கோவில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருவாரூரில் உள்ள தியாகராஜர் கோவில். இந்த கோவில் தான் உலகம் தோன்றினத்திற்கு முன்னாடியே தோன்றின கோவில் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன் அப்படின்னா அதை சுந்தரர் தான் சொல்லியிருப்பார். இந்த கோவிலில் உள்ள ஈசன் என்னைக்கு வந்தார் அப்படின்றது ஈசனை தாண்டி வேற யாருக்குமே தெரியாது. அந்த அளவுக்கு பழமையான ஈசன் இங்கே உள்ள ஈசன் அப்படின்னு சுந்தரரால் தேவார பதிகமும் பாடப்பெற்றிருக்கு. இந்த கோவிலில் இல்லாததில்லை சொல்லாததில்லை அப்படின்னு சொல்லுவாங்க. 365 நாளைக்கும் 365 லிங்கமும் இந்த கோவிலில் இருக்கும். வருஷத்தை வச்சு பார்க்க போனால் இந்த கோவில் கட்டினதே 5000 வருஷம் பழமையான கோவில் அப்படின்றாங்க. அதாவது மூத்த கோவில் அப்படின்னு இப்போ வரைக்குமே கல்வெட்டில் ஆராய்ச்சி பண்ணிகிட்டே இருக்காங்க. இந்த கோவிலை சுற்றிலும் நிறைய கல்வெட்டுகள் இருக்கும். இல்லாதது இல்லை அப்படின்ற மாதிரி இந்த கோவிலில் இல்லாத விஷயமே இல்லை. ஆழி தேர்லேருந்து இந்த கோவிலில் சொல்லிக்கிட்டே போகலாம். நவகிரகங்கள் நேர்கோட்டில் இருக்கிறதுலேருந்து இந்த கோவிலில் யமனே கிடையாது. ஆனால் யமன் அடம்பிடிச்சு வந்திருப்பாரு இந்த கோவிலுக்கு. அதை அடுத்த காணொலியில் பார்க்கலாம். இந்த கோவிலில் நிறைய விஷயங்கள் இருக்கும். முக்கியமான விஷயங்கள் அந்த 365 நாளைக்கும் 365 லிங்கங்கள். இங்கே எங்கே திரும்பினாலும் நீங்கள் லிங்கத்தை பார்க்கலாம். தனித்தனியாக எல்லா பூலோகங்களில் உள்ள லிங்கத்தையும் சேர்த்து வச்ச மாதிரி வருஷத்துக்கான எல்லா லிங்கமும் இந்த கோவிலில் இருக்கும். பிரம்மாண்டமான 4 வீதிகளையும் 4 ராஜ கோபுரங்களையும் 7 நிலை கோபுரங்களையும் கொண்டுள்ளது தான் இந்த கோவில். ஒட்டு மொத்தமாக பார்க்க போனால் இது பெரிய கோவில் அப்படின்னே சொல்லுவாங்க. ஏன் அப்படின்னா இது ரொம்ப பெரிய கோவில். இங்கே உள்ள தியாகராஜர் ரொம்ப அழகானவர், அன்பானவர். ஏன் அப்படின்னா இவரோட முகத்தை மட்டும்தான் நம்மளால் பார்க்க முடியும், காலை பார்க்கவே முடியாது. அழகானவர் சொல்லிட்டோம், அன்பானவர் சொல்லிட்டோம். இதுக்கெல்லாம் அர்த்தங்கள் என்னென்ன அப்படின்னு சொல்லணும்ல. நீலோத்தம்பாள் மேலே அதிக காதலோடு இருப்பார் இங்கே உள்ள மூலவர். அவங்க தான் இங்கே உள்ள அம்பாள் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கோவிலை பொறுத்த வரைக்கும் காதல் தான் இப்போ வரைக்கும் ஆண்டுட்டு இருக்கு. என்ன அப்படின்னு கேட்டால் இங்கே கமலாம்பிகை அப்படின்னு இன்னொருத்தவங்க இருப்பாங்க. அவங்கள கமலாம்பாள் அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்க சிவபெருமானை இப்போ வரைக்குமே காதலிச்சுக்கிட்டு அடம் பிடிச்சிக்கிட்டே இருக்காங்க. அதுதான் இந்த கோவிலோட பெருமைக்குரிய விஷயம் அப்படின்னு சொல்லுவாங்க. என்னதான் கோவிலோட மூலவர் தியாகராஜராகவும் மூலவரோட அம்பாள் நீலோத்தம்பாலாவும் இருந்தாலுமே இந்த கோவிலை பற்றி வெளில சொல்லும்போது கமலாம்பாலை சொல்லாமல் இருக்க மாட்டாங்க. எங்கே நீங்கள் பார்த்தீங்கன்னாலுமே இந்த ஊரை பொறுத்த வரைக்கும் கமலாம்பாள் ஆட்சி செய்வாங்க. அவ்வளோ அழகான காதல் கதையை இப்போ வரைக்கும் இந்த கோவில் அரங்கேற்றிக்கிட்டே இருக்குங்க. இந்த கோவில் எல்லாத்துலேயுமே சிறப்பு வாய்ந்தது. முதல் கோவில் அப்படின்றதுக்கு மத்தியில் இந்த கோவிலில் நிறைய விஷயங்கள் நடந்திருக்கு. நால்வராலையும் பாடல் பெற்ற தலங்களில் இந்த தலமும் ஒன்று. இந்த கோவிலை பற்றி பாடாத பாட்டே அந்த காலத்தில் கிடையாது அப்படின்னு சொல்லுவாங்க. நால்வர் மண்டபத்திலேருந்து இந்த கோவில் பிரம்மாண்டமான கோவில். இப்போவும் அதே பிரம்மாண்டத்தோட நம்ம கண்ணு முன்னாடி காட்சி அடிக்குது அப்படின்னே சொல்லலாம். இந்த கோவிலோட போட்டி போடுற கோவில்லாம் பார்த்துடலாமா? வாங்க.
இந்த கோவில் கூட போட்டி போடுற கோவில் இன்னொரு கோவில் முதல் கோவில் அப்படின்னு சொல்லுவாங்க. எங்கே இருக்குது அப்படின்னா திருவாரூரில் உள்ள குடவாயில் கோவில். குடவாசல் அப்படின்றதுனால குடவாயில் விழுந்ததுனால இந்த ஊருக்கு குடவாசல் அப்படின்னு பேர். அந்த ஊரில் உள்ள ஒரு கோவில் தான் மிகப்பெரிய சிவன் கோவில். அந்த ஊர்லேயே அந்த கோவிலை யார் கட்டியிருப்பாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோச்செங்கட் சோழர் தான் கட்டியிருப்பார். அந்த கோவில் மிக பிரம்மாண்டமான கோவில் அப்படின்னு அந்த கோவிலை சொல்லலாம். அந்த கோவில் தான் முதல் கோவில் அப்படின்னு பேசிக்கிறாங்க. இன்னொரு கோவிலும் இருக்குது. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கும்பகோணத்தில் உள்ள ஆதிகும்பேஸ்வரர் கோவில். அந்த கோவில் ஆதியில் கட்டினதுனால ஆதிகும்பேஸ்வரன் கோவில் தான் அந்த கோவிலோட பேரே. அப்படி இருக்கும்போது இந்த கோவில் எப்படி முதல் கோவில்? இது கூடவே திருநெல்வேலியில் உள்ள திருக்கோசமங்கை அந்த கோவிலையுமே முதல் கோவில் அப்படின்னு சொல்லுவாங்க. எனக்கு தெரியல இதுக்கப்புறம் எந்தெந்த கோவிலை முதல் கோவில்னு சொல்லுவாங்கன்றதை நீங்களும் சொல்லுங்கள் கமெண்ட் பாக்ஸில். இந்த கோவில்கள் எல்லாம் முதல் கோவிலாக இருக்கும்போது திருவாரூரை ஏன் முதல் கோவில் அப்படின்னு நம்ம சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது சுந்தரலால் சொல்லப்பட்டிருக்க ஒரு கோவில், முதல் கோவில் அப்படின்னு என்று வந்தார்னு ஈசனுக்கு மட்டும்தான் தெரியும். அப்படியாப்பட்ட கோவில் தான் இந்த கோவில். அப்படி இருக்கும்போது இந்த கோவில் என்னை பொறுத்த வரைக்கும் முதல் கோவில். அது கூடவே இந்த கோவிலில் இல்லாததில்லை, சொல்லாததில்லை. திருவாரூர் அப்படின்றதுனால மட்டும் இல்லாமல் திருவாரூரில் பிறந்தாலே மோட்சம் அப்படின்றது மட்டும் இல்லாமல் இந்த ஊருக்கு நிறைய பழங்கால பேர்களும் பழங்கால புராணங்களும் உண்டு. இங்கே உள்ள ஈசன் ரொம்ப அழகாக காட்சி தந்திருப்பார். இந்த கோவில் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருவாரூர் அப்படின்ற ஊரில் இருக்குது. திருவாரூரில் ஈபியில் இறங்கி நீங்கள் கொஞ்சம் தூரத்தில் நடந்தே போயிடலாம். இந்த கோவிலுக்கு இன்னொரு வரலாறு சொல்லப்படுறாங்க. என்ன அப்படின்றத பார்ப்போமா? இந்த கோவில் அந்த காலத்தில் இருந்த மனுநீதி சோழர் அவரோட காலத்துலேருந்தே இந்த கோவில் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. 2ஆம் நூற்றாண்டில் எழுதப்பட்ட சிலப்பதிகாரத்திலையும் மனுநீதி சோழரை பற்றி சொல்லியிருப்பாங்க. மனுநீதி சோழன் பசு நீதி கேட்டதுனால தன்னோட மகனையே ஆழி தேரில் வச்சு, அதாவது தேரில் வச்சு கொன்னதா சொல்லுவாங்க. அப்படியாப்பட்ட அரசன் வாழ்ந்த இந்த திருவாரூரில் தான் இந்த கோவில் இருக்குது. இந்த திருவாரூர்லேயே அந்த ஆழித்தேரும் இருக்கிறதா சொல்கிறாங்க. அந்த தேர் இப்போ கல் தேராக இருக்கிறதாவும் சொல்கிறாங்க. அந்த தேரும் இந்த கோவிலை சுற்றி தான் இருக்கும். ரொம்பவுமே அழகாக இருக்கும். வெளியிலேருந்து தான் பார்க்க முடியும், உள்ளார அலௌட் கிடையாது. இந்த கோவிலுக்குள்ளாரையே அருங்காட்சியமும் இருக்குது. இங்கே கண்டுபிடிக்கப்பட்ட நிறைய விஷயங்களும் இருக்குது. என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா புத்தர் சிலைகளும் இந்த கோவிலில் இருக்கும். எப்படி அப்படின்னா நீங்கள் வடக்கு வீதியிலேருந்து உள்ளார போகும்போது அடுத்த வீதி கதவு வரும்போது, அதாவது நுழைவாயிலுக்கு நீங்கள் நடந்து கொஞ்சம் தூரம் போனீங்கன்னா அங்கே நுழைவாயில் தெரியும். அங்கிருந்து கமலாம்பாள் பார்க்க போகிறதுக்கு நேர்புறத்தில் நீங்கள் போனீங்கன்னா இங்கே அருங்காட்சியகம் இருக்குது. வெளியிலேயே ஒரு புத்தர் சிலையும் இருக்கும். எந்த காலம் என்ன எங்கேருந்து கண்டுபிடிச்சது அப்படின்றது முதற்கொண்டு அதுலேயே பக்கத்துல எழுதி வச்சுருப்பாங்க. புத்தர் சிலை அரிதாக தான் இங்கே இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுலேயே நாகப்பட்டினம் சைட்லாம் நிறைய புத்தர் சிலையை இப்போ வரைக்குமே கண்டுபிடிச்சிட்டு இருக்காங்க. இந்த கோவிலில் அந்த காலத்திலே கண்டுபிடிக்கப்பட்ட ஒரு புத்தர் சிலையும் இருக்குது. அதுவும் கருங்கல்லாலான புத்தர் சிலை. புத்தர்கள்லாம் எப்போ வந்திருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா பல்லவர்கள் காலத்தில் இருப்பாங்க, ராஜராஜ சோழர் காலத்துலேயும் இருப்பாங்க. அது கல்கி பொன்னியின் செல்வன்லேயே சொல்லியிருப்பாங்க. அந்த புத்தர்கள் இந்த கோவிலில் இருக்கிறது ரொம்பவுமே ஆச்சரியமான விஷயம் தானங்க.
இந்த திருவாரூர் கோவிலில் நிறைய சிறப்புகள் இருக்குது. அந்த திருவாரூர் கோவிலில் சொல்லப்படாத சிறப்புகளும் இது வரைக்கும் நமக்கு தெரியாத சிறப்புகளும் நிறைய நிறையவே இருக்குது. ஆனால் இந்த ஒரு சிறப்பை இந்த காணொலியில் பார்க்கலாம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருவாரூரை பொறுத்த வரைக்கும் 2 சண்டிகேஸ்வரர் இருப்பார். அது ரொம்பவுமே வித்தியாசமானது. ஏன் அப்படின்னா எல்லா கோவில்லையுமே ஒரு சண்டிகேஸ்வரர் இருப்பார். என்ன திருவாரூரில் சண்டிகேஸ்வரர் சிறப்பு அப்படின்னு பார்க்குறீங்களா? ஆமாங்க, இங்கே 2 சண்டிகேஸ்வரர் இருப்பார். ஏன் அப்படின்ற காரணமும் இந்த வீடியோவிலே இருக்கும். ஏன் அப்படின்னு இப்போ பார்ப்போமா? வாங்க முழுசாக பார்க்கலாம். இந்த கோவிலில் 2 சண்டிகேஸ்வரர்னு சொன்னோம். ஏன் இவங்க 2 பேரும் இங்கே இருக்கிறதுக்கான காரணம் அப்படின்றத முதல்ல தெரிஞ்சுக்கலாம் வாங்க. 2 சண்டிகேஸ்வரர் சொன்னோம் இல்லையா, அதில் ஒருத்தவர் ஆதி சண்டிகேஸ்வரர், இன்னொருத்தவர் யம சண்டிகேஸ்வரர். யமனுக்கு கோவிலில் வேலையே கிடையாது. அதுவும் சிவன் இருக்கிற பக்கம் யமன் வரமாட்டாரு அப்படின்னு நிறைய இடத்துல சொல்லுவாங்க. ஏதாச்சும் ஒரு சில கோவில்களில் மட்டும்தான் யம தர்மரை நம்ம பார்க்கலாம். எடுத்துக்காட்டுக்கு திருவாரூர் அப்படின்னு எடுத்துக்கிட்டா ஸ்ரீவாஞ்சியம் பக்கத்தில் இருக்குங்க. அந்த கோவிலில் யமனுக்கும் சித்திரகுப்தருக்கும் ஒரு இடமே ஒதுக்கியிருப்பாங்க. அதை மாதிரி திருக்கோடிக்காவல் அப்படின்ற ஒரு ஊரில் யமதர்மருக்கு கொஞ்சம் பிளேஸ் இருக்கும். ஆனால் அது யமதர்மர்னு சொல்லாமல் நம்ம ராஜராஜ சோழர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இந்த பக்கம் நம்ம வந்துடலாம். இங்கே யமதர்மருக்கும் சண்டிகேஸ்வரர் பதவி கொடுத்துருக்காங்க. அது என்ன காரணம் அப்படின்றத முதல்ல பார்த்துடலாம். ஏன் அப்படின்னா யமதர்மர் சண்டை போட்டாராம். ஏன் அப்படின்னா திருவாரூரில் பிறந்த யாருக்குமே யமலோகம் வரத்துக்கு அனுமதி கிடையாது. திருவாரூரில் பிறந்தா முக்தி தான். அதனால தான் இந்த கோவில் முக்தி கோவில் அப்படின்னு இப்போ வரைக்கும் அழைக்கப்படுது. அந்த காரணத்தினால சண்டிகேஸ்வரர் பதவியை சிவபெருமான் இவருக்கு கொடுத்துட்டார். அவர் அங்கேருந்து வந்து முறையிடுறார், உன் கோயிலில் எனக்கு அனுமதி இல்லை அப்படின்னு சிவபெருமான் கிட்ட முறையிட, இவ்வளோ விசேஷமான கோவில் இல்லையா, அதனால யமதர்மரும் இங்கே இருக்கணும்னு ஆசைப்பட்டு விரும்பி வந்ததா சொல்லப்படுவாங்க. அதனால தான் இவருக்கு யமதர்மர் அப்படின்ற பதவியிலேருந்து யம சண்டிகேஸ்வரர் அப்படின்ற பதவியை கொடுத்து ஒரு பக்கத்தில் உட்கார வச்சிருப்பாங்க. திருவாரூர் கோவில் எல்லாத்துக்குமே விசேஷமானது. அதே மாதிரி இந்த யம சண்டிகேஸ்வரருக்கும் விசேஷமான விஷயங்கள் இங்கே நிறைய நடக்கும். யமதர்மருக்கு இங்கே தான் சண்டிகேஸ்வரர் பதவி கொடுத்ததாகவும் சொல்லப்படுறாங்க. அதனால இந்த கோவில் வரதுனால என்ன பயன் கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யம பயம் யாருக்காச்சும் இருந்துச்சுன்னா அது முற்றிலும் நீங்கி இங்கே உள்ள சிவபெருமானோட அருளோட நல்ல ஆயுசு அவங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. யம பயமெல்லாம் இந்த தலம் போக்கிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ நம்ம ஆதி சண்டிகேஸ்வரர் பார்க்கலாமா? அவரும் இங்கே தான் இருப்பார். சிவபெருமானை சுற்றி வரும்போது இவரை நம்ம பார்க்கலாம். இவரோட காட்சி எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இவர் வீதி உலா வர உற்சவ ரூபத்தில் ரொம்ப அழகாக செப்பு திருமேனியில் இருப்பாராம். அதுதான் இவரோட கோலம் அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பங்குனி உத்திர பெருவிழாப்ப இவர் ஓலை எழுதி படிப்பாரு அப்படின்னு சொல்கிறாங்க. இது திருவாரூர் கோவில் இல்லையா, அதனால திருமண பக்கம்லாம் லிங்கம் இருக்கும். இந்த சண்டிகேஸ்வரருக்கு பக்கத்திலேயே ஒரு லிங்கம் இருக்கும். அந்த லிங்கம் சண்டிகேஸ்வரரால் பூஜிக்கப்பட்ட லிங்கம் அப்படின்னு சொல்லுவாங்க. அது இப்போ வரைக்குமே விசேஷமான விஷயமாகவும் இங்கே நடந்துகிட்டு இருக்கு. இது கூடவே இங்கே நவகிரகங்களுக்கும் சிறப்பு இருக்கு. அதை அடுத்த காணொலியிலேயே நம்ம பார்க்கலாம்.
இல்லாததில்லை சொல்லாததில்லை அப்படின்ற இந்த திருவாரூரில் நிறைய விஷயங்கள் இதை மாதிரியே இருக்குது. அதில் நவகிரகங்கள் பற்றி பார்க்கலாமா? வாங்க பார்க்கலாம். இங்கே வந்தால் நவகிரக தோஷம் எதுவுமே இருக்காது. ஏன் அப்படின்னா சிவனுக்கு பயந்த நவகிரகங்களை இங்கே நம்ம பார்க்கலாம். சாட்சி வேணும்ல, அதுக்கு சாட்சியாக ஒரு விஷயம் இருக்குது. என்ன அப்படின்னு பார்க்குறீங்களா? ஆமாங்க, இங்கே நவகிரகங்கள் எல்லாருமே தன்னோட எல்லா ஆட்டத்தையும் அடக்கி வச்சுட்டு நேர்கோட்டில் இருப்பாங்க. அதுதான் இந்த கோவிலில் நவகிரகங்களோட ஆட்டம் கம்மியாக இருக்கும் அப்படின்றதுக்கான சாட்சியே. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்க எல்லாருமே ஒரே நேர்கோட்டில் இருந்து தியாகராஜரை வழிபட்டுட்டு இருப்பாங்க. அதனால தியாகராஜரை நம்ம பார்க்க போகும்போது இவங்க நம்மளையும் பார்ப்பாங்க. இதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, முன்னொரு காலத்தில் தியாகராஜரே அவர் நவகிரகங்களை பாதுகாக்கிறதுக்காக அவங்கள்ட்ட போட்ட ஒரு ஆணை தான். என்ன சிவபெருமானுக்கும் நவகிரகங்களுக்கும் இடையில அப்படின்றத பார்த்துடலாமா? வாங்க. முன்னொரு காலத்துல ஒரு அசுரன் இருந்தான். அவன் பேரு சதயகுப்தன். அவனுக்கு சனி தோஷம் பிடிச்சி சனி ஆட்டி வச்சுச்சான். அந்த நேரத்துல அவர் என்ன பண்ணாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நவகிரகங்கள் எல்லாரையும் தீயில போட்டு கொளுத்தி அவங்க எல்லாரையுமே போரிட்டாராம் எதிர்த்து. அசுரனோட ஆட்டம் தாங்க முடியாம நவகிரகங்கள் எல்லாருமே திருவாரூரை நோக்கி வந்து தியாகராஜர்கிட்ட முறையிடுறாங்க. அப்படி முறையிடும் போது தியாகராஜர் என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்க எல்லாரும் இங்க இருந்துக்கோங்க, நான் உங்களை பாதுகாக்கிறேன். அதுக்கு பதிலா என்ன தரிசிக்க வர என் பக்தர்களுக்கு நீங்க எல்லாரும் இடையூறு பண்ணாம அவங்க வாழ்க்கையிலேருந்து கொஞ்சம் தள்ளி இருக்கணும் அப்படின்னு சொல்லிடுறாரு. அதனாலதான் இப்போ வரைக்குமே நவகிரகங்கள்லாம் நேர்கோட்டில் நின்று தியாகராஜரை பார்க்குற மாதிரி அவர் யார் வழிபடுறாங்களோ அவங்கள பார்ப்பாங்களாம். அவங்க வாழ்க்கையில எல்லாம் ஏதாச்சும் பண்ணணும்னு இருந்தாலுமே அதை பண்ணாம குறைச்சிப்பாங்களாம். அதனாலதான் இந்த கோயிலுக்கு போய் நவகிரகங்களை பார்க்கறது ரொம்பவுமே நல்ல விஷயம் அப்படின்னு சொல்லுவாங்க. நலனும் சனி பகவானும் இங்க வந்து தியாகராஜரை வழிபட்டதுனால திருநள்ளாறுக்கு நீங்க போனாலுமே திருவாரூர் வந்து தான் வணங்கணும் அப்படின்னு சொல்லுவாங்களாம். அவ்வளோ சிறப்பு இந்த கோவில்ல இருக்கிற நவ கிரகங்களுக்கும் உண்டுங்க. ஒரே நேர்கோட்டில் ரொம்ப அழகாக காட்சி தந்திருப்பாங்க இங்கே உள்ள நவகிரகங்கள். கண்டிப்பாக பார்க்க மறந்துடாதீங்க. பக்கத்துலேயே தான் யம சண்டிகேஸ்வரரையும் நீங்கள் பார்க்கலாம். ரொம்பவுமே விசேஷமாக இருக்கும். எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உள்ளார நீங்கள் போனதுக்கப்புறம் தியாகராஜரை பார்த்துட்டு திரும்பி சுற்றி வரும்போது இந்த நவகிரகங்களை பார்க்கலாம். ஒவ்வொரு நவகிரகங்களும் அமைதியாக ரொம்பவுமே சாந்தமாக தன்னோட நிலையிலேருந்து கீழே இருக்கிற மாதிரியே இருப்பாங்க. அவ்வளோ அழகான விஷயமா இந்த கோவிலில் நவகிரகங்களை நாம் சந்திக்கலாம். அடுத்த பகுதியிலையும் திருவாரூரையே பார்க்கலாம். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருவாரூரில் இல்லாததில்லை சொல்லாததில்லை, அவ்வளோ புராணங்கள் பாடி வச்சுருக்காங்க. அப்படியாப்பட்ட திருவாரூரில் சித்தர்களில் ஒருவரான கமலமுனியும் ஜீவசமாதி அடைஞ்சிருக்கார். 4000 வருஷம் 48 நாட்கள் வாழ்ந்த சித்தர் தான் நாம் இப்போ தரிசிக்க போகிறோம். இந்த சித்தர் எங்கே இருக்காரு அப்படின்னா, பூலோகத்திலேயே ரொம்ப பழமையான கோவிலான இந்த திருவாரூர் தியாகராஜர் கோவிலில் தாங்க இருக்காரு. இவர் நிறைய அதிசயங்களை பண்ணியிருக்காரு. அதில் நிறைய விஷயங்கள் அடங்கியும் இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. அது எல்லாத்தையுமே வரிசையாக நம்ம பார்க்கலாம் வாங்க.
கமலாமுனி அப்படின்ற சித்தர் தான் இப்போ நம்ம தரிசிக்க போகிறோம். கமலாமுனி அப்படின்னு சில பேருக்கு தெரிஞ்சிருக்கும், பல பேருக்கு தெரியாது. இவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இடைக்காலம் கடைக்காலம் அந்த சித்தர்கள்லாம் கிடையாது. ஆதி காலத்தில் 18 சித்தர்களில் ஒருவராக இருந்த ஒருத்தர் தான் இந்த கமலாமுனி. அவரை பற்றி தான் இந்த காணொலியில் நம்ம பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் அவர் இருக்கிற இந்த தியாகராஜர் கோவிலை சுற்றி பார்த்துட்டே பார்க்கலாம் வாங்க. யார் இந்த கமலாமுனி பார்க்கலாமா? வாங்க பார்க்கலாம். இவருக்கு 2 சீடர்களும் இவர் 2 பேருக்கு சீடராகவும் இருந்திருக்காரு. அவங்க 2 பேர் யார் யார் அப்படின்றத பார்க்கலாமா? முதல்ல இவரோட குருவா யார் இருந்தாங்க அப்படின்னா போகரும் கருவூராரும் இவருக்கு குருவா இருந்திருக்காங்க. போகர்கிட்டேருந்து இவர் அஷ்டம சக்திகள் எல்லாம் கற்றுருக்காரு. அது கூட நிறைய விஷயங்களை இவர் கற்றுக்கிட்டும் இருந்திருக்காரு. இவரோட சீடர்கள் யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா குதம்பை சித்தரும் அழகுனி சித்தரும் தான் இவரோட சீடர்கள். குதம்பை சித்தரோட ஜீவசமாதி எங்கே இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மயூரேஸ்வரர் கோவிலில் இருக்கும். இவரோட ஜீவசமாதி எங்கே இருக்குன்னா திருவாரூர் கோவிலில் இருக்குது. எல்லா கோவிலையுமே சுற்றி வளைச்சி ஏதோ ஒரு விஷயம் இருக்குது, அது மட்டும் முக்கியமாக தெரியுது. இப்போ நாம் கதைக்குள்ளார போகலாம். இந்த சித்தர் நிறைய விஷயங்களை எழுதியும் இருக்காருங்க. நமக்கு அவரோட நிறைய பாடல்கள் இப்போ வரைக்கும் கையில் கிடச்சிக்கிட்டே தான் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இவர் முக்கியமாக நிறைய நாட்கள் எங்கே வாழ்ந்தார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சீனாவில் வாழ்ந்திருக்காரு. நம்ம நாட்டுக்கு ஏதாச்சும் பண்ணணும் அப்படின்ற காரணத்தினால அவர் இங்கே வந்து சில பாடல்களையும் எழுதியிருக்காரு. முக்கியமாக இவர் ரேகை சாஸ்திரம் அப்படின்ற நூட்களெல்லாம் எழுதியிருக்காரு. கமலாமுனி 300 அப்படின்ற நூலையும் எழுதியிருக்காரு. எல்லாத்தையுமே ஈஸியாக இவர் நமக்கு கொடுத்தல. இவர் இங்கே அதெல்லாம் அரங்கேற்றணும் அப்படின்னு சொல்லும்போது, நூல் இங்கே பரப்பணும், நூல் இங்கே தான் இயற்றணும் அப்படின்னு சொல்லும்போது அவர் கருத்துக்கு நிறைய பேர் மாற்று கருத்து தெரிவித்து இதெல்லாம் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால் இவர் தன்னோட ஆசிரியரான போகர்கிட்ட போய் கேட்கலாம் அப்படின்றதுனால சதுரகிரி மலைக்கு ஏறி பயணம் பண்ணி அங்கே சித்தர்கள் 18 பேரையும் வச்சுட்டு அவங்க கூட தேவர்கள் எல்லாரையும் கலந்துரையாடி அங்கே அரங்கேற்றிருக்காரு இந்த நூட்களை எல்லாம். இந்த சித்தர் பற்றி படிக்கும்போது இன்னொரு விஷயமும் படித்தேன். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவர் தவம் பண்ணிக்கிட்டு இருந்தபோது வணிகர் ஒருத்தவர் வந்து, நான் வந்து சிவன் கோவில் கட்டணும்னு ரொம்ப ஆசைப்பட்டேன், ஆனால் அது பாதியிலே நின்றுச்சு, வறுமை காரணமாக எனக்கே இப்போ காசு இல்லாமல் போயிடுச்சு, என்னால் சிவன் கோவில் கட்ட முடியல, அந்த கோவிலை நான் கட்டணும் அப்படின்னு முறையிட்டிருக்காரு. அப்படி கேட்கும்போது சிவன் கோவில் கட்டுறதுக்கு நான் உதவி செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கமலாமுனி என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தேடி கண்டுபிடிச்சி அலைஞ்சு திரிஞ்சு மூலிகையெல்லாம் கொண்டு வந்து ஒரு தைலத்தை பண்ணி அதுலேருந்து பொண்ணு வர வச்சிருக்காரு. அதாவது தங்கத்தை வர வச்சிருக்காரு. தங்கத்தை வர வச்சு வணிகனையும் வர வச்சு உனக்கு தேவையானதெல்லாம் அதுலேருந்து எடுத்து நீ சிவன் கோயிலை கட்டிடு அப்படின்ட்டு இருக்காரு. வணிகனும் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போகாமல் ஏதோ கொஞ்சத்தை மட்டும் அவருக்கு தேவையானதை எடுத்துகிட்டு போயிட்டு அவர் சிவன் கோவிலையும் திருப்தியாக கட்டி முடிச்சிருக்காரு. அதுக்கப்புறம் அந்த தங்கம் திரும்ப திரும்ப வந்துக்கிட்டே இருந்துச்சாம். அது எடுத்துக்காட்டுக்கு என்ன வச்சுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த தங்கம் இருந்த பாத்திரம், அதாவது அந்த தைல பாத்திரம் அக்ஷய பாத்திரம் மாதிரி கூட எடுத்துக்கலாம். அதுலேருந்து அல்ல அல்ல தங்கம் வந்துக்கிட்டே இருந்திருக்கு. அது யார் கையிலையும் தப்பாக போயிடக்கூடாது அப்படின்றதுனால இந்த கமலமுனி அதை சதுரகிரி மலைக்கு பக்கத்தில் எங்கேயோ வச்சிருக்கதாகவும், அது மேலே பாறை ஒன்றதையும் வச்சு அஷ்ட சக்திகளையும் அதுக்கு துணையாக வச்சு அதை யாரும் எடுக்க முடியாத அளவுக்கு பாதுகாத்ததாகவும் சொல்கிறாங்க. அந்த இடத்துல இப்போவும் அதை மாதிரி ஒரு அமைப்பு இருக்கிறதாகவும் இப்போ வரைக்குமே சொல்லிக்கிட்டு இருக்காங்களாம். இவ்வளவையும் பண்ண கமலமுனி இங்கே தான் இருக்கார். எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருவாரூரில் உள்ள தியாகேசர் கோவிலில் தியாகேசருக்கு பக்கத்தில், அதாவது நீலோத்தம்பாளுக்கு பக்கத்தில் உள்ள ஒரு அமைப்பில் சுற்றி வரும்போது இந்த கமலாமுனியை நீங்கள் பார்க்கலாம். அம்பாள் சன்னதிக்கு பக்கத்தில் இருப்பார். இவர் பார்த்து மனமுருகி வேண்டிக்கிறதுனால என்ன வேணாலும் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. சித்தர்கள் எல்லாருமே நமக்கு நிறைய விஷயத்தை கொடுப்பாங்க அப்படின்னு இப்போ வரைக்கும் நம்பப்படுது. அதை மாதிரி விஷயங்களில் இந்த சித்தர் எதை கேட்டாலும் நியாயமாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக கொடுப்பாராம். அதை மாதிரி இவர்கிட்ட வந்ததுக்கப்புறம் எல்லா பிரச்சனைகளும் தீர்ந்ததாகவும் இப்போ வரைக்கும் சொல்லப்படுது. அந்த இடத்துக்கு நீங்கள் போய் பார்த்தீங்கனாலே தெரியும், ஏதாச்சும் 4-5 விளக்கு எரிஞ்சுக்கிட்டே இருக்கும், யாராச்சும் பிரார்த்தனை பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அப்படியாப்பட்ட அமைப்பில் தான் இந்த சித்தர் இப்போவும் இருக்காரு இந்த கோவிலுக்குள்ளார. 18 சித்தர்கள் எல்லாருமே வித்தியாசமாக வாழ்ந்திருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். அதில் ஒரு சித்தராக இந்த கமலமுனி 4000 வருஷம் 48 நாள் வாழ்ந்து இங்கே ஜீவசமாதி அடைஞ்சிருக்காரு. இன்னொருத்தவர் நம்ம திருமூலர். அவர் எங்கே ஜீவசமாதி அடைஞ்சிருக்காருன்னா சிதம்பரம் கோவிலில் தான் அடைஞ்சிருப்பார். அவர் 5000 வருஷம் வாழ்ந்திருப்பார். அப்படின்னா இந்த கோவில் எல்லாமே ரொம்ப பழமையான கோவில்களாக இருந்திருக்கணும். அதனால தான் இது ஆதி கோவில் அப்படின்னு இப்போ வரைக்கும் நம்பப்பட்டுட்டே இருக்கு. இந்த கோவிலில் இல்லாதது இல்லை, சொல்லாததும் இல்லை. அவ்வளோ விஷயங்கள் இந்த தியாகராஜர் கோவிலில் இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் போய் பார்க்கும்போது இங்கே உள்ள கமலாமுனியும் பார்த்துருங்க. ஒரு நாள் கண்டிப்பாக பத்தாது, முழு நாளும் தேவைப்படும். அப்பயுமே முழுசாக முடிச்சிருக்க முடியாது பார்த்து. ஆனால் இந்த கோவிலை கொஞ்சம் கொஞ்சமாகவாச்சும் ரசித்து பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். திருவாரூர் நாகப்பட்டினம் இந்த ஊருக்குள்ளார மொத்தம் 7 கோவில்களும், 7 கோவில்களுக்கு ஒரு மரகத லிங்கமாக மொத்தம் 7 லிங்கங்களும் இந்திரனால் பூஜிக்கப்பட்ட அந்த லிங்கங்களை இங்கே எடுத்துகிட்டு வந்து இவ்வளோ பெரிய பிரம்மாண்டமான கோவிலில் வச்ச அந்த அரசனை பற்றியும் அந்த விலை மதிக்க முடியாத மரகத லிங்கத்தை பற்றியும் பார்க்கலாமா? வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க வேண்டியது இந்த மரகத லிங்கம் என்ன, யார்கிட்ட இருந்துச்சு, யார்கிட்ட அதுக்கப்புறம் வந்துச்சு, எப்படி நம்ம ஊர் பக்கம், அதாவது இப்போ நம்ம வாழ்கிற இந்த பூமியில் அந்த மரகத லிங்கம் இருக்குது, அதையும் பார்த்துடலாம். இந்த சப்தவிட ஸ்தலங்கள், இந்த 7 லிங்கம் இதெல்லாம் தெரிஞ்சுக்கணும்னா முதல்ல முசுகுந்தன் பற்றி தெரிஞ்சுக்கணும். இந்த முசுகுந்தரால தான் இப்போ நமக்கு இந்திரர் பூஜிக்கப்பட்ட திருமாலோட மார்பில் இருந்த அந்த லிங்கங்கள் இப்போ நமக்கு கிடச்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். யார் இந்த முசுகுந்தன் அப்படின்னு பார்த்தா இவர் ஒரு அரசர். சோழ தேசத்தை ரொம்பவுமே சிறப்பாக ஆட்சி பண்ணிட்டு இருந்த அரசர் தான் இந்த முசுகுந்தர். இவர் எப்படி சோழ தேசத்துக்கு வந்தார் அப்படின்றதுக்கு இன்னொரு கதை இருக்குது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மகா சிவராத்திரி அப்போது சிவனும் பார்வதியும் 2 பேரும் ஒரு மரத்தடியில் நின்று பேசிகிட்டு இருந்திருக்காங்க. அப்போது மரத்து மேலே இருந்த ஒரு குரங்கு வில்வேலையால் சிவனுக்கு வில்வேலையில் அபிஷேகம் பண்ணியிருக்கு.
பார்வதி கோவமா, என்ன நாங்கள் பேசிகிட்டு இருக்கோம், நீ அப்பையிலேருந்து தலையில் போட்டுட்டு இருக்க, உனக்கு சாபம் தரவா அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க. அப்போது சிவபெருமான் சாபம் தரக்கூடாது, நம்ம அவங்களுக்கு வரம் தான் தரணும். ஏன்னா இன்னைக்கு சிவன் ராத்திரி, அது கூடவே இவங்க என்னத்தில் அபிஷேகம் பண்ணியிருக்காங்கன்னா வில்வத்தில், வில்வம் சிவபெருமானுக்கு ரொம்ப உகந்ததில்லை, அதனால் அவர் அப்படி சொல்லியிருக்காரு. இந்த சேட்டையை பண்ண அந்த குரங்கு கிட்ட போய் சிவபெருமான், உனக்கு நான் வந்து ரொம்ப அழகான ஒரு விஷயமா பூலோகத்தில் உன்னை அரசனாக மாற்றி உனக்கு உன்னோட பேரை புகழ பரவ வைக்கிறேன் அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அப்போ குரங்கு, எனக்கு அரச பதவியெலாம் வேணாம், உங்கள் பக்கத்துலேயே இருக்கிற மாதிரி ஒரு இடத்த மட்டும் தந்தால் போதும் அப்படின்னு குரங்கு சொல்லிடுது. குரங்கு சிவபக்தனாக இருந்திருக்கு. அதனால தான் குரங்கு இப்படியாப்பட்ட வரத்தை கேட்டுச்சு. ஆனால் சிவபெருமான் அதெல்லாம் கிடையாது, முதல்ல உன்னோட வரத்தை போய் நீ அனுபவிச்சுட்டு வந்துரு, அதுக்கப்புறம் நான் உன்னை பக்கத்தில் சேர்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி பூலோகத்தில் அனுப்பிடுறாரு. பூலோகத்தில் அந்த குரங்கு என்ன கேட்குது அப்படின்னா சிவபெருமான்கிட்ட இன்னொரு விஷயமும் கேட்குது. எந்த பிறவி எடுத்தாலும் சரி, இந்த குரங்கு ரூபத்தினால தான் நான் வந்து பூலோகத்துக்கு போய் அரசனாக மாற போகிறேன்னு சொல்கிறீங்க, அதனால் இந்த குரங்கு ரூபத்திலேயே நான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டுக்குது. அதே குரங்கோட அதே ரூபத்தில் அதே முக பாவனையில் தான் இந்த முசுகுந்தர் இருப்பார். சில கோவிலில் நீங்கள் பார்த்தீங்கன்னா மேலே சிற்பங்களை பார்த்தீங்கன்னா ஒரு குரங்கு ரூபத்தில் ஒருத்தவங்க நிற்பாங்க, அதை நான் கடைசியில் காட்டுறேன். அந்த ஆள் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவர் தான் இந்த அரசர் முசுகுந்தர். குறிப்பாக சொல்லணும்னா திருத்துறைப்பூண்டி போனீங்கன்னா அங்கே பெரிய கோவிலுக்கு போயிட்டு வெளியிலேருந்து பார்த்தீங்கன்னா இடது பக்கத்தில் ஒரு குரங்கு மனிதன் இருப்பார். அவர் தான் எனக்கு தெரிஞ்ச முசுகுந்தர் அப்படின்னு நான் நினச்சேன். அந்த முசுகுந்தர் தான் இந்த இவ்வளோ பெரிய உலகத்திலேயே பழமையான இந்த திருவாரூர் ஆரூரார் கோவிலையும் கட்டியிருப்பார். இந்த முசுகுந்தரை பல பேரும் எனக்கு சொந்தமானவர் அப்படின்னு சொல்லிப்பாங்க. ஆனால் இந்த முசுகுந்தர் உண்மையாகவே தமிழ்நாட்டுக்கு சொந்தமானவர் தான். ஏன் அப்படின்னா சோழ தேசத்தில் ஒரு பகுதியை பூம்புகாரை ஆண்டுகிட்டு இருந்த ஒரு அரசனாகவும் அதுக்கப்புறம் பூம்புகாருக்கு அப்புறமா திருவாரூரை மையமாக வச்சு ஆட்சியையும் நடத்தினார். முசுகுந்தர் பார்த்தாச்சு. இப்போது இந்த திருவாரூரில் இருக்கிற இந்த மரகதலிங்கம் எப்படி வந்துச்சு அப்படின்றத பார்க்கலாமா? வாங்க. இதுக்கு இந்திரர் கூட கனெக்ட் பண்ணணும். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்திரலோகத்தில் பெரும் போர் நடக்குது. அந்த போரில் அசுரர்களால் தாக்கப்படுறாரு இந்திரர். அப்படி இருக்கும்போது இந்திரர் சிவபெருமான்கிட்ட போய் எனக்கு இதுலேருந்து விடுதலை வேணும், இந்த போரில் நாங்கள் எப்படியாச்சும் ஜெயிக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அப்போது சிவபெருமான் நீ பூலோகத்தில் போ, பூலோகத்துக்கு போயிட்டு முசுகுந்தன்கிட்ட கேளு, அவன் வந்து உனக்கு சப்போர்ட் பண்ணுவான் அப்படின்னு சொல்லிடுறாரு. அப்படி இருக்கும்போது அந்த போரை முசுகுந்தர் வந்து ஒரு வருஷமாக நடத்தி தந்து, அதாவது மேலே இந்திரலோகத்தில் ஒரு வருஷமாக நடத்தி தந்து ஜெயிக்க வைக்கிறார். அப்படி ஜெயிச்சதுக்கப்புறம் இந்திரர் அவருக்கு உனக்கு என்ன வேணுமோ கேளு, இந்த இந்திரலோகத்தில் உள்ள எதை வேணாலும் உனக்கு கொடுக்க நான் தயாராக இருக்கேன் அப்படின்னு சொல்லி முசுகுந்தர்கிட்ட கேட்குறார். அப்போது முசுகுந்தர் எனக்கு எதுவும் வேணாம், நான் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிடுறார். ஆனால் திரும்பவும் நிற்க வச்சு இந்த இந்திரலோகத்தில் இல்லாததே இல்லை, நீ எதையாச்சும் ஒன்று கேளு, நான் உனக்கு கொடுத்தே ஆகணும் அப்படின்றார். அப்படி கேட்கும்போது முசுகுந்தர் என்ன கேட்குறாருன்னா, இங்கே இருக்கிற மரகதலிங்கம் எனக்கு வேணும் அப்படின்றார். இந்த மரகதலிங்கம் இந்திரர்கிட்ட எப்படி வந்துச்சு அப்படின்றத பார்க்கணுன்னா விஷ்ணு பக்கம் போகணும்.
என்ன விஷ்ணு கிட்ட அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விஷ்ணு கிட்ட இருந்து தான் இந்த மரகத லிங்கத்தை இந்திரர் வாங்கியிருப்பார். ஏன் அப்படின்னா, இவர் இந்திரர் வந்து விஷ்ணு கிட்ட கேட்டு நான் இவங்களை வச்சு பூஜிக்கிறேன் அப்படின்னு சொல்லி இந்திரர் கிட்ட விஷ்ணு பகவான் கொடுத்துருப்பாரு இந்த மரகத லிங்கத்தை. அந்த லிங்கம் தான் இப்போது முசுகுந்தர் கேட்குறார். இந்த முசுகுந்தன் கேட்கும்போது, ஐயோ இவர் இவ்வளோ பெரிய விஷயத்தை கேட்டாரே, நம்மளால் எப்படி கொடுக்க முடியும், இவ்வளோ நாளாக நம்ம வச்சு பூஜை பண்ணுறோமே அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு போயிட்டு நாளைக்கு நீ வா, நாளைக்கு நான் தரேன் அப்படின்னு சொல்லிடுறாரு. அடுத்த நாள் ஆகுது, முசுகுந்தர் வராரு. அங்கே 7 மரகதலிங்கம் இருக்குது ஒரே மாதிரி. ஏன் இந்த மரகதலிங்கம் ஸ்பெஷல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உளி இல்லாமல் செதுக்கப்பட்ட ஒரு லிங்கமாக இந்த லிங்கத்தை சொல்கிறாங்க. அதனால தான் இந்த லிங்கம் இப்போவும் சிறப்பு அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்கு விலை மதிப்பே கிடையாதான். அது கூட இப்போ நம்ம இந்திரலோகம் போகலாமா? வாங்க. அங்கே 7 மரகத லிங்கம் இருக்குது ஒரே மாதிரி. ஏன் அப்படின்னா அவர் கொடுக்க மனசு இல்லாமல் ஒரே மாதிரி அந்த 6 லிங்கத்தையும் பண்ணி 7ஆக கலந்து வச்சிடுறாரு. எது உனக்கு பிடிக்குதோ அதை எடுத்துக்கோ அப்படின்னு சொல்லி முசுகுந்தட்டே சொல்லிடுறார். முசுகுந்தன் கண்ணை மூடி பிரார்த்தனை பண்ணிட்டு ஒரு லிங்கத்தை எடுக்கிறாரு. அந்த லிங்கம் உண்மையான மரகத லிங்கமாக மாறிடுது. உண்மையான மரகத லிங்கம்னா அதை பார்த்து செய்யப்பட்ட லிங்கங்களை விட அந்த லிங்கம் தான் முதல்ல இருந்த லிங்கம். ஒரே லிங்கமாக இருந்த அந்த லிங்கத்தை முசுகுந்தர் கையில் வச்சுக்கிறாரு. அப்படி எடுத்ததுக்கப்புறம் இந்திரர் வந்து, நீ ரொம்ப மிகப்பெரிய சிவபக்தன், அதனால தான் உனக்கு இந்த லிங்கம் கிடச்சிருக்கு அப்படின்னு சொல்லி இந்த ஆறத்தை சேர்த்து 7 லிங்கத்தையுமே நீனே வச்சுக்கோ அப்படின்னு சொல்லிடுறாரு. அந்த 7 லிங்கத்தை எடுத்துகிட்டு வந்து தான் இந்த திருவாரூர் நாகப்பட்டினம் பக்கத்தில் 7 கோவிலில் வச்சிருக்காரு முசுகுந்தர். அதை சப்தவிட ஸ்தலங்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த 7 மரகத லிங்கமுமே விலை மதிப்பற்றது அப்படின்றாங்க. இதுக்கு விலையே கிடையாது. அவ்வளோ உயர்ந்த மரகத லிங்கமாக இந்த லிங்கம் பார்க்கப்படுது. இதுக்கு இன்னொரு விஷயமும் சொல்கிறாங்க. இப்போது 7 லிங்கமுமே இல்லை, அதில் 1 2 மிஸ் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. அது எங்கெங்கெல்லாம் இருக்குது அப்படின்றத அடுத்தடுத்து நம்ம போய் பார்க்கலாம். இந்திரர் வச்சு பூஜை பண்ணின, அதுக்கு முன்னாடி திருமால் தன்னோட மார்பிளை வச்சு பூஜை பண்ண அந்த ஒரு லிங்கம் இந்த திருவாரூர் கோவிலில் தாங்க இருக்குது. கண்டிப்பாக மறக்காமல் போய் அதையும் பார்த்துட்டு வந்துருங்க. இந்த கோவிலை பார்க்குறதுக்கு ஒரு நாள் பத்தாது, இருந்தாலும் எப்படியாச்சும் பார்த்துட்டு வந்துருங்க. அடுத்தடுத்த மரகத லிங்கங்களை தேடி அடுத்தடுத்த காணொலியில் நாம் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.